Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்தியாவில் மறுபடியும் காந்தியும் அம்பேத்கரும் காமராஜரும் அண்ணாவும் காயிதே மில்லத்தும் கலைஞரும் அவர்களை போன்ற தலைவர்கள்லாம் பிறக்கணுங்கிற ஒரு பிரார்த்தனையை வச்சுட்டு இப்போ நம்ம வந்து செய்திக்குள்ளே போவோம். ஏன் இப்படிப்பட்ட தலைவர்கள்லாம் மறுபடியும் பிறக்கணும்டா, இந்த நாடு வந்து நிம்மதியாக போகிறதுக்கு, மதச்சார்பற்ற நாடாக இருக்கிறதுக்கு இது போன்ற தலைவர்கள் வந்து மறுபடியும் இதே போன்ற தலைவர்கள் பிறக்கணுங்கிற நம்ம ஆசையை தெரியப்படுத்துகிறோம். இன்றைக்கி வந்து இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த முஸ்லீம்களையும் வம்புக்கு இழுக்கிற மாதிரி ஒரு புதிய திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் wakf board amendment bill, wakf board திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வக்போர்டுனா என்ன, அந்த வக்போர்டுடைய சொத்துக்கள் என்ன, வக்போர்டில் வந்து என்ன சட்டம் இருக்குது, என்ன திருத்த பார்க்குறாங்க, இதனால் முஸ்லீம்களுக்கு என்ன பாதிப்பு, மற்றவர்களுக்கு என்ன பாதிப்பு, அல்லது முஸ்லீம்களுக்கு என்ன லாபம், மற்றவர்களுக்கு என்ன லாபங்கிற விரிவான செய்தியை சில நிமிடங்களில் உங்களுக்கு சேர்க்கிறது தான் நம்மளுடைய நோக்கமாக இருக்குது. இதை நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேளுங்க. கவனமாக கேட்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டுக்குள்ளே 4 சுவருக்குள்ளே இருக்கிற உங்களுக்கு உலகத்தில் நடக்கிற நாலா பக்க செய்திகளையும் உடனுக்குடன் உள்ளது உள்ளபடி கொண்டு வந்து சேர்க்கிறது தான் நம்மளுடைய கடமையும் பணியுமா இருக்குது. அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவைன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஒன்றிய அரசு வந்து இந்த wakf board சட்ட திருத்த மசோதாவை தாக்கல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் தாக்கல் பண்ண முடியலை. அது கடுமையான விவாதத்துக்கு வருது. அவங்க தாக்கல் பண்ண போகிற அந்த wakf board திருத்த சட்டத்தில் என்ன திருத்தம் பண்ண போகிறாங்கன்னா 40 வகையான திருத்தங்களை செய்யணும்னு சொல்லி இந்த மத்திய பாஜக ஒன்றிய அரசு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு எதிர்க்கட்சிகள் காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளும் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. சரி, வக்போர்டுனா என்னங்கிறத முதல் நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். அதை பழங்காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் முஸ்லீம்கள் இஸ்லாமியர் என்ன பண்ணுறாங்க, அவர்களுடைய சொத்துக்களை என்ன பண்ணுறாங்க, இறைவனுடைய பேரால், அவருடைய மதத்தினுடைய அல்லாவின் பேரால் தானம் செஞ்சுட்டு என்ன பண்ணுறாங்க, பள்ளிவாசல்களை நிர்மாணிக்கிறதுக்கும் மதரசாக்களை நிர்மாணிக்கிறதுக்கும் இஸ்லாமிய நடைமுறையில் உள்ள ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரங்களுக்கு உதவுறதுக்கும் அவங்க பெரியவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய சொத்துக்களை தானமாக செய்கிறாங்க. அப்படி தானமாக செய்கிறதுக்கு பிறகு தான் வக்புன்னு சொல்கிறது. அப்படி தானமாக செய்யப்பட்ட சொத்துக்கள் வந்து யாருக்கு பயன்படணும்னா அந்த முஸ்லீம்களுக்கு மட்டும் அது பயன்படணும். அதுதான் அவங்களுடைய விருப்பம். ஏன்னா அந்த தானமாக செய்த அந்த பெரியோர்கள் முன்னோர்கள்லாம் என்ன நினச்சி செஞ்சாங்கன்னா, இப்போ எங்கிட்ட இந்த ஒரு 5 ஏக்கர் நிலம் இருக்குது, இந்த 5 ஏக்கர் நிலத்தை நான் வந்து வக்பு செய்கிறேன், இந்த 5 ஏக்கர் நிலத்தில் வரக்கூடிய விவசாய பொருள்களை வச்சு நீங்கள் என்ன பண்ணணும், பள்ளிவாசலை வந்து நிர்மாணம் பண்ண, பள்ளிவாசலை நிர்வகிக்கணும். அதே மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யணும், பள்ளிவாசலில் குரான் வக்புகளுக்கு மதரசாக்களுக்கு உதவி செய்யணும். அப்படி இஸ்லாமிய வழிபாடுகளுக்கும் இஸ்லாமிய வாழ்வு முறைக்கும் நீங்கள் செயல்படணுங்கிறதுக்கு பொருளாதார உதவிக்காகத்தான் அந்த காலத்து பெரியவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, இது மாதிரி சொத்துக்களை வக்புக்கு கொடுத்தாங்க. அவங்களுடைய முழுக்க நோக்கம் என்னென்னா, வக்பு இஸ்லாமியர்களுக்கு உதவணும், அது பள்ளிவாசல், மதரசா, இஸ்லாமிய ஏழை எளிய மக்களுக்கான உதவியாக இருக்கணுங்கிற அந்த நிய்யத்துன்னு சொல்லுவாங்க. அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் அதை காணிக்கையாக கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கப்பட்ட சொத்துக்கள் தான் வக்பு சொத்துக்கள்னு சொல்கிறது. இந்த சொத்துக்கள் பூரா யார் ஒருத்தர் வக்பு பண்ணிட்டாரோ அது ஒட்டுமொத்த முஸ்லீம்களுக்கான பொது சொத்தாயிருது. முஸ்லீம்களுக்கான பொது சொத்து அனுபவிக்கிறதுக்கு. ஆனால் எந்த ஒரு தனிநபரும் முஸ்லீம் கூட அதை எடுத்துக்க முடியாது. அது வந்து இறைவனுடைய சொத்து. இப்போ இந்துக்களில் சொல்லுவாங்க சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, சிவனுங்கிறது வந்து அவங்க இந்துக்களுடைய நம்பிக்கைப்படி அந்த ஆண்டவனுடைய சொத்தை கை வச்சு சாப்பிட்டா அந்த சாப்பிட்டவனுடைய குலமே நாசமாக போயிருங்கிறது இந்துக்களுடைய நம்பிக்கை. இது மிக சரியானது தான். அதே போல் இஸ்லாமியர்கள் வந்து இறைவன் அல்லாவுக்காக கொடுக்கப்பட்ட அந்த சொத்துக்களை ஒரு துளியை கூட தன்னுடைய இல்லத்தில் அனுபவிக்கக்கூடாது. அப்படி அனுபவிச்சா அந்த இறைவனுடைய ஆண்டவனுடைய சொத்துக்களை அத்துமீறி அனுபவிச்சான்னா அது அவனுடைய குலத்துக்கு நாசங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனால தான் பெரியவர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த சொத்தை பாதுகாத்து அதில் வரக்கூடிய அந்த வருமானங்களை, அதில் வரக்கூடிய அந்த லாபங்களை அந்த மூதாதையர்கள் எந்த முறைக்காக வழங்கினாங்களோ அதுக்கு மட்டுமே பயன்படுத்தி வந்தாங்க. இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, வக்பு சொத்துங்கிறது முஸ்லீம்கள் முஸ்லீம்களுக்காக இஸ்லாமிய முஸ்லீம்கள் பள்ளிவாசல்களுக்கும் முஸ்லீம்களுடைய மதரசாக்களுக்கும் முஸ்லீம்களுடைய ஏழை எளிய மக்களுக்கும் உதவுறதுக்காக தானமாக கொடுத்த சொத்துக்கள் தான் வக்பு சொத்துக்கள். சரி, அப்படி வழங்கப்பட்ட சொத்து எந்த அளவுக்கு இருக்குன்னா இன்னைக்கு இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் இருக்குது. இப்போ இந்தியாவில் வந்து நாட்டில் உள்ள 30 வக்ஃப் போர்டு இருக்குது. தமிழ்நாட்டில் ஒரு tamilnadu waqf board ஒன்று இருக்குது. அதே போல் 30-32 ஸ்டேட்டுகளில் வந்து வக்பு வாரியங்கள் இருக்குது. இந்த வக்பு வாரியங்கள் வந்து 1955ஆம் வருடம் உருவாக்கப்பட்ட சட்டப்படி இது நடந்து வருது. இப்படி இருக்கிறப்ப நாட்டில் உள்ள சுமார் 30 வக்பு வாரியங்களுடைய சொத்து மதிப்பு வந்து சுமார் 9 லட்சம் ஏக்கர் பரப்பளவு சொத்து இருக்குன்னு சொல்கிறாங்க. 9 லட்சம் ஏக்கர், ஒரு ஏக்கருங்கிறதே தெரியும் எவ்வளோ நம்மளுக்கு. அப்போ லட்சம் எவ்வளோ, 9 லட்சம் ஏக்கர் சொத்து வந்து இந்த வக்பு வாரியத்துக்கு இருக்குது. ஒன்று. இதை மதிப்பிடுறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, இதோடைய தொகை மதிப்பு 1.2 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பு, சுமார் 102 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை வந்து வக்பு வாரியம் வச்சிருக்கு. இந்த சொத்து கணக்கிடுறப்ப வந்து இந்தியாவில் வந்து முதல் வகையில் சொத்துக்கு உரிமையாளராக இருக்குது ரயில்வே துறை. ஏன்னா ரயில்வேல நிறையா பாதைகள் போகும், ட்ராக்கு போகும், ரயில்வே ஸ்டேஷன்கள் இருக்கும், ரயில்வே குடியிருப்புகள் இருக்கும். அந்த இடங்கள்லாம் வந்து ரயில்வேக்கு சொந்தம். அது ஒன்றாவது இடமாகவும், பாதுகாப்புத்துறை இராணுவம் வந்து இரண்டாவது இடமாகவும், வக்பு வாரியம் மூணாவது இடமாகவும் இந்தியாவில் சொத்து வச்சிருக்கு. அப்போ மிகப்பெரிய சொத்து வச்சிருக்கிற ஒரு ஸ்தாபனம் வக்பு வாரியம். இந்த வக்பு வாரியம் யாருக்கு சொந்தம்? நம்ம முதவே சொல்லிட்டோம். இது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள், இஸ்லாமியர்களுக்காக, இஸ்லாமியர்கள் நம்பக்கூடிய இறைவனாகிய அல்லாவின் பேரால சத்தியமிட்டு இவர்களுக்குன்னு வழங்கப்பட்ட சொத்து. இதை வந்து வரக்கூடிய வருமானங்களையும் ஆதாயங்களையும் அனுபவிக்க வேண்டியவங்க முஸ்லீம்கள் மட்டுமே. ஆனால் எந்த ஒரு முஸ்லீமும் வக்பு வார்டு சொத்தை கூட ஆக்குபை பண்ண முடியாது. இதுதான் சட்டம். இப்படி இருக்கிறப்ப 1995ஆம் வருடம் புதிய வக்பு சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த வக்பு சட்டத்தில் என்ன பண்ணாங்கன்னா, அந்த வக்பு வாரியங்களுக்கு அதிக அதிகாரம் கொடுத்தாங்க. இதில் ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை. இப்போ யாரோ ஒருத்தர் ஏன்னு ஒருத்தர் இருக்கார், ஏ பி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஏகிட்ட நிறையா சொத்து இருக்குது. அந்த ஊரில் உள்ளவங்கெல்லாம் போயிட்டு என்ன பண்ணுறாங்க, எப்பா ஏ உங்கள் வீட்டில் இவ்வளோ சொத்து இருக்குது, இதை அனுபவிக்கிற உரிமை பூரா உங்கள் அப்பா அண்ணன் தம்பிக்குன்னு சொல்கிறதுல இதில் என்ன தப்பு இருக்குது? அது மாதிரி தான் சொன்னாங்க. அவங்க சொத்துக்கு அவங்க வந்து அனுபவிக்கலாம், ஆளலாம், வாழலாம்னு சொல்லி அதிகமான அதிகாரங்களை கொடுத்தாங்க. அந்த அடிப்படையில் வக்பு வாரியம் அதை வந்து திறம்பட நடத்திக்கிட்டு வந்தாங்க. பல இடங்களில் வக்பு வாரிய சொத்துக்களில் இஸ்லாமியர்கள் அனுபவிக்கிறது மாதிரியே இஸ்லாமியர் அல்லாத மாற்று மத நண்பர்களும் அனுபவிச்சுக்கிட்டு வர்றாங்க. உதாரணமாக ஒரு பள்ளிவாசல் காம்ப்ளெக்ஸ் இருக்கும், கடை இருக்கும். அதில் ஒரு 10 கடை இருக்குன்னு வச்சுங்க. 10 கடையிலையும் முஸ்லீம்கள் மட்டும் கடை வச்சிருக்க மாட்டாங்க. அதில் வாடகைதாரராக மாற்று மதக்காரங்க கூட இருப்பாங்க. இவங்க மத பாகுபாடு பார்க்கறது கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த வக்பு சட்டத்தில் திடீர்னு ஒரு சட்ட திருத்தத்தை இப்போ இருக்கிற பாரதிய ஜனதா அரசு, மோடி அவர்களுடைய அரசு கொண்டு வந்தது தான் இப்போ பெரிய வாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்போ அந்த வாதத்தை ஏற்படுத்துறதுக்கு முன்னாடி எப்படி இவங்க இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இவங்க கொண்டு வந்திருக்க சட்டம் சரியா தவறாங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கிறீங்க. இப்போ நம்ம முதவே சொல்லிட்டோம், வக்பு வாரியத்தில் உள்ள சொத்துக்கள் பூரா, திருப்பி திருப்பி அதைத்தான் சொல்கிறோம், அந்த சொத்துக்கள் பூரா முஸ்லீம்கள் அல்லாஹ்வுடைய பேரால் இஸ்லாமிய மக்களுக்கு, முஸ்லீம் பள்ளிவாசல்கள், முஸ்லீம் மதரசாக்கள், முஸ்லீம் மக்களுக்கு பயன்படக்கூடிய வருமான சொத்தாக உருவாக்கிட்டு போயிருக்காங்க. இது அடிப்படை. அதனால் 1955 வக்பு சட்டம் பிரிவு 40 படி என்ன இருந்துச்சுன்னா, வக்பு சொத்துங்கிறத முடிவு செய்யும் அதிகாரம் வந்து வக்புடைய தீர்ப்பாயத்தில் இருந்துச்சு. இப்போ ஒரு சொத்து இருக்குது, அந்த சொத்தை வந்து வேண்டே ஒருத்தர் போயிட்டு அங்கே என்ன பண்ணுறாரு, ஒரு கொட்டாயை போட்டுக்கிட்டு இது ஏன் சொத்துன்னு சொல்கிறாருங்கிறப்ப அப்போ வக்பு வாரியம் என்ன பண்ண, இது எப்படிப்பா உன் சொத்தாக இருக்கும், இந்த பாரு இன்ன ராவுத்தர் இல்லாட்டி இன்ன மரக்காயிரு, இவ்வாறு எங்களுக்கு வந்து இதை வந்து பள்ளிவாசலுக்கு தானமாக கொடுத்துருக்காரு, அல்லாஹ் பேரால் வக்பு பண்ணியிருக்காரு, இது நீ எப்படியா சொல்லலாம்னு சொல்லக்கூடிய அந்த அதிகாரம் வந்து தீர்ப்பாயத்தில் இருந்துச்சு. இது பழைய சட்டம். இப்போ கொண்டு வந்திருக்க புது சட்டம் என்ன தெரியுமா சொல்லுது? 2024 திருத்த சட்டத்தில் பாஜக அரசு என்ன சொல்லுதுன்னா, சொத்து வாரியம் அதோடைய சொத்தா அரசு சொத்தாங்கிறத மாவட்ட ஆட்சித்தலைவர் தீர்மானிப்பாராம். அது எப்படிங்க?
உங்கள் வீட்டில் இருக்கிற சொத்துக்கு உங்கள் அப்பா, அண்ணன், தம்பி, மாமா, மச்சான் தான் உரிமைக்காரங்க. உங்களுக்குள்ளே யார் எவ்வளவு எப்படி பயன்படுத்துறது நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். இது அடுத்த தெருவில் உள்ள உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத இன்னொரு வகுப்பை சேர்ந்தவர் வந்து அதை தீர்மானிக்கிறது நியாயமாக இருக்குமா? ஒரு வீட்டில் கூட அது நியாயமாக இருக்காது. அப்படி இருக்கிறப்ப ஒரு நாடு முழுக்க மிகப்பெரிய பல பல லட்சம் கோடிகளை கொண்ட சொத்துக்களை வந்து இது யாருக்குன்னு சொல்லி உரிமையை நிர்ணயிக்கிற இடத்துல வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் இருப்பாருன்னு புது சட்டம் கொண்டு வருது. இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர் எப்படி இருப்பார்? இந்தியா முழுக்க எல்லா இடத்துலையும் முஸ்லீம் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருப்பார். பெரும்பாலும் ஒரு 50 மாவட்ட 100 மாவட்ட ஆட்சியர்னா அது 2 பேர் இருக்கிறதே பெரிய விஷயம். ஓரளவு tamilnadu மாதிரி ஒரு மதச்சார்பற்ற நல்லிணக்கமான மாநிலங்களில் விட கலெக்டர்கள் வந்து நியாயமாக ஒரு நடந்துட்டு போயிடுவாங்க. ஆனால் உத்தரப்பிரதேசம், பீகார் இது போன்ற மாநிலங்களில், குஜராத் போன்ற மாநிலங்களில் உள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? அங்கே உள்ள மாநில அரசுடைய அந்த ஆட்சியாளர்களுடைய நோக்கத்துக்கு தகுந்த மாதிரி தான் நடப்பாங்க. அப்போ அங்கே என்ன ஆகும்? அந்த வக்பு சொத்து என்ன ஆகும்? வக்பை விட்டு கைமாறிடும். அதிலே இன்னொன்று சொல்கிறாங்க, அரசு முடிவு எடுக்கும் வரையில், அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் முடிவு எடுக்கிற வரையிலும் வாரியம் அந்த சொத்தை தன் கட்டுப்பாட்டில் வச்சுருக்காது. புரியுதா உங்களுக்கு? இப்போ ஒரு 10 ஏக்கர் இடம் இருக்குது, யாரோ ஒருத்தர் போய்ட்டு அதில் உட்காந்து தகராறு பண்ணுறாரு, இது எனக்கு தாண்டான்னு சொல்லி வக்பு வாரியம் ஆதாரம்லாம் வச்சுருக்கேன், என்கிட்ட வச்சுருக்கேன்னு சொல்லுது. இதை உடனே டிசைட் பண்ணுற அத்தாரிட்டி யாருக்கு? கலெக்டர்கிட்ட போயிடுது. கலெக்டர் உடனே என்ன பண்ணுறாரு, அந்த கேஸை என்கிட்ட கொடுன்ட்டு வக்பு வாரியம் உனக்கு ரைட்ஸ் கிடையாது போயா அப்படின்றோம். இது எப்போ முடிவு பண்ணுதோ அது வரைக்கும் வக்பு வாரிய சொத்தே அது கிடையாது. அப்போ அந்த கலெக்டர் என்ன பண்ணுவார், எப்படி சொல்லுவார், உங்களுக்கே தெரியும், நம்ம விளக்கம் தேவையில்லை. அப்போ அந்த சொத்து வந்து வக்பு வாரியத்திலிருந்து போயிடும். அப்படி போயிருங்கிற மாதிரி திருத்தம் தான் 2024 இருக்குது. ஒன்றாவது சப்ஜெக்ட். இன்னொரு சப்ஜெக்டு ஏற்கனவே உள்ள 1955 என்ன சொல்லுது? சொத்து யாருக்கு சொந்தங்கிறதுல வாரிய தீர்ப்பாயம் எடுக்கும் முடிவே இறுதியானது. இந்த மாதிரி ஒரு டிஸ்பியூட் வர்றப்ப இந்த வக்பு வாரியத்தில் தீர்ப்பாயம் இருக்கும்ல, அந்த தீர்ப்பாயம் விசாரிக்கும். எப்போ இது வக்பு சொத்துன்னு சொல்கிறவங்கள, அப்போ வக்புக்கு யார் கொடுத்தது, அவர் எழுதி கொடுத்த பத்திரம் என்ன, டாக்குமெண்ட் என்ன, அவருக்கு அதில் உரிமை இருக்கா, அவர் முறையாக எழுதி கொடுத்துருக்காரா அப்படின்னு விசாரிக்கும். இதை உரிமை கொண்டாடுறாள், அவருக்கு அதில் என்ன டைட்டில் இருக்குது, அவருக்கு அதே மாதிரி யாராச்சும் எழுதி கொடுத்துருக்காங்களா, இல்லை திடீர்னு வந்து கொட்டாயை போட்டுக்கிட்டு தகராறு பண்ணுறாரான்னு விசாரிக்கும். விசாரிச்சுட்டு என்ன பண்ணோம், அது விசாரணை பண்ணி நீதியாக ஒரு முடிவு எடுக்கும். அப்படி எடுக்கிற முடிவுக்கு யார், வக்பு வாரியம் எடுக்கிற முடிவு தான் இறுதியானதுங்கிறது 1955 சட்டம். ஆனால் புது சட்டம் என்ன தெரியுமா சொல்லுது? இதை பூரா நீதிமன்றத்திற்கு செல்ல வழிவகுக்குது. இதெல்லாம் நீங்கள் நீதிமன்றத்துக்கு போய் முடிச்சுக்கோங்க பாங்குது. அப்போ நீதிமன்றத்துக்கு போனால் சிவில் கேஸ் எத்தனை வருஷம் வரும்?
பல வருஷம், 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம் தலைமுறையை தாண்டி போயிடும். வக்போர்டு சொத்து அது கையை விட்டு போயிடும். அடுத்து வக்பு சொத்துக்களை வக்பு வாரியமே இதுவரை ஆய்வு செஞ்சு, இப்போ வக்பு சொத்து இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த சொத்துக்களை போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறது யார் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? வக்பு வாரியத்தில் உள்ள தலைவர்கள், வக்பு வாரியத்தில் உள்ள ஆய்வாளர்கள், வக்பு வாரியத்தில் உள்ள இன்ஸ்பெக்டர்கள், அவங்க தான் என்ன பண்ணாங்க, அதை வந்து ஆய்வு செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. இப்போ புதுச்சட்டம் என்ன சொல்லுதுன்னா, சொத்துக்களை பதிவு செஞ்சு இந்த சொத்தை பூரா திருப்பி மறுபடி பதிவு செய்யுங்க, பதிவு செஞ்சு மத்திய அரசுல ஒரு தரவுத்தளத்தில் பதிவேற்றுங்க, வக்பு சொத்துக்களை சிஏஜி தணிக்கை செய்ய உத்தரவிடுற மத்திய அரசுக்கு உத்தரவு இருக்கு, மத்திய அரசுக்கு அந்த பவரை எடுத்துக்கிறேங்குது. அப்போ வக்பு வாரியத்துக்கு ஒன்றும் இல்லாமல் போயிடுது புதுச்சட்டப்படி. அடுத்து வக்பு வாரிய ஆட்சிக்குழுவில் இஸ்லாமியர்கள் தான் இருக்கணும், இருக்க முடியும் அப்படிங்கிறது 1955 சட்டம். என்ன காரணம்? மறுபடியும் சொல்கிறேன், வக்பு வாரியத்துக்கு வழங்கப்பட்ட சொத்துக்கள் எல்லாம் முஸ்லீம்கள், முஸ்லீம்களுக்காக, முஸ்லீம் பள்ளிவாசல்களுக்கு, முஸ்லீம் மதரசாக்களுக்கு, முஸ்லீம் ஏழை எளிய மக்களுக்கு, முஸ்லீம்களுக்கு பயனடையக்கூடிய நற்காரியங்களுக்காக வக்பு செய்யப்பட்ட சொத்து. அப்படி வழங்கிட்டு என்ன சொன்னாங்க? இந்த சொத்தை அழிச்சிடக்கூடாதுப்பா, இதை வச்சுக்கிட்டு இது மூலம் வரக்கூடிய வருமானங்கள் ஹலாலான, ஏன்னா வக்பு வாரியத்தில் வட்டிக்கு விடக்கூடாது, விற்றுப்பிட்டு பேங்கில் போட்டு வட்டியை வாங்கிலாம் சாப்பிடக்கூடாது, வட்டி ஹராம் இஸ்லாமிய முறைப்படி. அதனால தான் வயல்களை கொடுத்தாங்க, வீடுகளை கொடுத்தாங்க, வாடகை கடைகளை கொடுத்தாங்க. இது மூலம் வரக்கூடிய ஹலாலான வருமானத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்க, நிர்வாகம் பண்ணுங்க. அந்த நிர்வாகம் பண்ணுற இடத்துல யார் இருக்கணும், அந்த ஆட்சி குழு யார் இருக்கணும், முஸ்லீம்கள் தான் இருக்கணும்னு சொல்லி போயிட்டாங்க. இது 1955 சட்டம். இப்போ பாஜக அரசு, மோடி தலைமையிலான அரசு என்ன தெரியுமா புது சட்டத்தில் சொல்கிறாங்க, இஸ்லாமியர் அல்லாத இருவர் வக்பு ஆட்சிக்குழுவில் இருக்கணுமா. அது எப்படி இருக்கிறது? முத சொன்ன கதை தான். ஏங்கிற ஒருத்தர் வீட்டில் இருக்கிற சொத்தை நிர்வகிக்கிறதுக்கு அடுத்த தெருவில் உள்ள சம்மந்தம் இல்லாத இன்னொரு குடும்பத்தில் வந்து வேறு ஒரு இனத்தை சேர்ந்த 2 பேரை கொண்டாந்து போட்டால் அது எப்படி அது பொருத்தமாக இருக்கும்? அப்போ அவர் என்ன பண்ணுவார்? அவருக்கு வேணுங்கிற ஆளுக்குன்னா அள்ளி அள்ளி கொடுத்துட்டு போயிட மாட்டாரா? இப்போ இதையே வந்து நடுநிலையாக இருக்கக்கூடிய இந்து சகோதரர்கள், மாற்று மத சகோதரர்கள் அழகாக கேட்குறாங்க, ஏப்பா வக்பு வாரிய சொத்துல போய் வேறு மதத்தை சேர்ந்த 2 பேரை போடணும்னு சொல்கிறீங்களே, இந்து மதத்துக்கு சொந்தமான கோயில்களில் நிர்வகிக்கிற உரிமையை முஸ்லீம்களுக்கு கொடுப்பீங்களா? இப்போ உதாரணமாக வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது, தஞ்சை பெரிய கோயில் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம், இதெல்லாம் இந்துக்கள் தான் பராமரிக்கணும், நீங்கள் நல்லா பராமரிக்க வேணாங்களே. இந்த அறநிலையத்துறை அழகாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. திருப்பதி கோயில், ஏழுமலையான் கோயில் இருக்குது. இங்கே எல்லாத்துலேயும் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு முஸ்லீம்களை போட்டு நிர்வாகம் பண்ணால் நீங்கள் விடுவீங்களா? அப்போ உங்களுக்கு ஒரு சட்டமாக முஸ்லீம்களுக்கு ஒரு சட்டமாண்டு நடுநிலையான இந்த இந்து சகோதரர்கள் கேட்குறாங்க.
இப்போ இது இந்த புது சட்டத்தில் வரக்கூடிய ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அப்புறம் ஏற்கனவே உள்ள 1955 சட்டத்தில் வக்பு கவுன்சில் சென்ட்ரலில் மத்திய கவுன்சில் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து tamilnadu வக்பு வாரியம் மாதிரி தேசிய அளவில் ஒரு மத்திய ஒன்றிய வக்பு வாரியம் இருக்குது பார்த்தீங்களா? அதில் வந்து 3 எம்பிக்கள் இருக்கணும், 3 மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்ஸ் எம்பிஸ் இருக்கணும். அந்த எம்பிக்கள் வந்து முஸ்லீம்களாக இருக்கணுங்கிறது பழைய சட்டம். இப்போ இவங்க என்ன திருத்தி இருக்கிறாங்க, அப்படி முஸ்லீமாக இருக்கணும்னா அவசியம் இல்லை, அந்த ஒன்றிய அரசில் இருக்கக்கூடிய பிரதமர் போன்றவங்க யாரை நியமனம் பண்ணுறாங்களோ அவங்கள போட்டுடலாம். அப்போ யார் வருவாங்க அந்த இடத்துக்கு? பாஜக வந்து இப்போ 3 எம்பியை கொடுத்தா யாருங்க கொடுக்கும்? இப்போ இன்றைக்கி எடுத்துக்கோங்க, 240 எம்பி இருக்காங்க பாஜகவில். ஒரு எம்பி முஸ்லீம் இருக்காரா? இல்லையே. 542 இடங்களில் போட்டி போட்டாங்கல்ல பாஜக, ஒரு இடத்துல இஸ்லாமிய வேட்பாளரை நிறுத்திச்சா? இல்லையே. பாஜகவுடைய அந்த அரசுல ஒரு அமைச்சர் இருக்கிறாரா? இல்லையே. அப்போ நீங்கள் உங்கள் கட்சியில் ஒரு எம்பியை நிறுத்தலை, ஒரு எம்பிக்கு வந்து சீட்டு கொடுக்கல, அவங்க நிற்க வைக்கலை, ஜெயிக்க வைக்கலை, ஒரு மந்திரியை வைக்கலை. இப்படிப்பட்ட இருக்கிற ஆள் பூரா உங்களுடைய அந்த ஆர்எஸ்எஸ் பாஜக சிந்தனை உள்ள எம்பியை போயிட்டு 3 பேரை போட்டு வக்போட நிர்வாகம் பண்ணுங்கன்னு சட்ட திருத்தம் பண்ணால் இதுக்கு ஒத்துக்குவாங்களா? நீங்களே சொல்லுங்கள். இதை பார்க்கக்கூடிய நடுநிலையாளர் சொல்லுங்கள், முஸ்லீம்களை விட்டுருங்க, மனசாட்சியோட உள்ள ஆள் சொல்லுங்கள், இந்த சட்ட திருத்தம் சரியானதா? இது மாதிரி 40 சட்ட திருத்தம். அப்புறம் இன்னொரு சட்டம் சொல்கிறாங்க, சட்ட திருத்தத்தில் 2 பெண்கள் இருக்கணும். அது இருக்கிறாங்களே, என்ன புதுசாக என்ன 1955 சட்டத்தில் பெண்கள் இருக்கான்னு சொல்கிறாங்களே, இப்போவும் இருக்கிறாங்க. புது சட்டத்திலையும் சொல்லியிருக்கீங்க, பழைய சட்டத்திலையும் இருக்கிறாங்க. இப்போ tamilnadu ட்டில் வந்து tamilnadu வக்ஃப் போர்டில் வந்து ஃபாத்திமா முசஃபர்னு ஒரு பெண்கள் இருக்காங்க, இன்னும் 2 பெண்கள் இருக்காங்களே. பெண்கள் இல்லாமல் இல்லை, அதை வந்து முஸ்லீம்கள் வந்து எதிர்க்க கிடையாது. இன்னொரு குழப்பத்தை உருவாக்குறாங்க. யார்? இந்த பாஜகவுடைய அரசு. என்ன குழப்பத்தை உருவாக்குறாங்க? இஸ்லாமியர்களை பிரித்து பார்த்து பேசுகிறாங்க. சன்னி முஸ்லீம், ஷியா முஸ்லீம், போரா முஸ்லீம், அவங்களுக்கு கூட இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோங்க. எங்கள் வீட்டுக்குள்ளே அண்ணன் தம்பி மாமா மச்சான் யாருக்கு என்ன கொடுக்கணுங்கிறது எங்களுக்கு தானே தெரியும். சில மாநிலங்களில் சன்னி வகுப்பு அதிகமாக இருப்பாங்க, சில மாநிலங்களில் ஷியா வகுப்பு அதிகமாக இருப்பாங்க, சில மாநிலங்களில் போராசம் அதிகமாக இருப்பாங்க. யார் யார் இருக்காங்களோ எல்லாருமே ஏக இறைவன் அல்லாஹ்வை ஆண்டவனாக ஏற்றுக்கிட்டவங்க தான், முகமது நபியை நபியாக ஏற்றுக்கிட்டவங்க தானே. இதில் வேறுபாடே கிடையாது. இப்போ எல்லாருக்கும் வக்பு சொத்துல உரிமை இருக்குது, இல்லைன்னு நாங்கள் சொல்லவும் கிடையாது. எங்களுக்குள்ளே நாங்கள் பங்கு வச்சுக்கிறோம், இதில் நீங்கள் ஏன் நீங்கள் தலையிடுறீங்க அப்படிங்கிற கேள்வியை தான் கேட்குறாங்க. இப்போ கேட்குறப்ப வந்து பாஜக தரப்பில் சொல்லக்கூடிய சொல்லு என்னவா இருக்குன்னா, இஸ்லாமியர்களை பாதுகாக்க, வக்பு சொத்தை பாதுகாக்க, இஸ்லாமியர்களுக்கு இதுதான் பாதுகாக்கிற முறையா?
எல்லாத்தையும் புடுங்கிட்டு அம்போனு விடுறதுக்கு போடுற பிளான் சர்வ சாதாரணமாக ஒன்றும் தெரியாத ஆள் கூட அது புரியாதா? நீங்கள் எந்த அளவுக்கு பாதுகாப்பீங்கிறது எங்களுக்கு தெரியாதா? ஏற்கனவே பாபரி மஸ்ஜிதை பாதுகாத்தீங்கல்ல, என்ன பண்ணீங்க? பாபரி மஸ்ஜித் வந்து உங்கள் இடம்னு எதுவும் டாக்குமெண்ட் இருக்குதா? அங்கே ராமர் பிறந்தாருங்கிறதுக்கு ஏதாவது ஒரு ரெக்கார்ட்ஸ் இருக்குதா? கிடையாது. ஆனால் அதே சமயம் என்ன சொன்னீங்க? பெரும்பான்மையான இந்து மக்களுடைய நம்பிக்கையை அடிப்படையில் வச்சு அவங்களுக்கு விட்டு கொடுங்கன்ட்டு மாண்புமிகு நீதியரசர்கள் சொன்னாங்க. அதை ஏற்றுக்கிட்டாங்க இஸ்லாமியர்கள். அப்போ நீங்கள் பெரும்பான்மைங்கிற அடிப்படையில் எடுத்த ஒரு முடிவுக்கு பிரச்சனை வரக்கூடாது, சண்டை வரக்கூடாதுன்னு ஒத்துக்கிட்டாங்க. இப்போ அதைத்தானே நீங்கள் நாளைக்கு என்ன பண்ணுவீங்க? இதை பூரா விட்டு கொடுங்க விட்டு கொடுங்கன்னு சொல்லி அந்த இஸ்லாமியருடைய வக்பு வாரிய சொத்துக்களை பிடுங்கி அவங்கள ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறதுக்கு தான் நீங்கள் இந்த பிளான் போடுறீங்கன்னு முஸ்லீம்கள் சந்தேகப்படுறாங்க. நீங்கள் அவங்களுக்கு எந்த வகையில் உதவி செய்கிறீங்க? முத்தலாக்கு சட்டம்னு கொண்டு வந்தீங்க. முத்தலாக்கு சட்டத்தில் ஒரு ஆண் இஸ்லாமியர்கள் வந்து 4 திருமணம் பண்ணிக்கலான்னு இருந்தாலும் அதுக்கு எவ்வளோ உட்பிரிவு பிரிவு செயல்பாடுகள் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? நினச்ச உடனே போய் டக்குன்னு 4 பேர் 4 கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? அதற்கெல்லாம் இஸ்லாத்தில் வழியே கிடையாது. நிறைய அதுக்கான ரூல்ஸ், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. அப்படி யாரும் 4 கல்யாணம் பண்ணிக்கவும் கிடையாது. நீங்கள் போட்டதோடைய நோக்கம் என்ன? இந்த முத்தலாக்குங்கிற பேரில் ஒரு பெண்ணை தன் புருஷனை பிடிக்கலன்னா பெட்டிஷன் கொடுத்தா அந்த முஸ்லீமை தூக்கி ஜெயிலில் போட்டுடலாம். ஆக இஸ்லாமிய இளைஞர்களை சிறையில் அடைக்கிறது தானே உங்களுடைய நோக்கமாக இருந்துச்சு. அடுத்தது தொந்தரவு கொடுத்தீங்களா? அப்புறம் என்ன பண்ணீங்க? CAA, NCA, NPR என்ன பண்ணீங்க? வெளிநாட்டிலேருந்து வர்ற எல்லா மற்ற மதத்துக்காரங்களுக்கெல்லாம் கொடுப்போம், முஸ்லீம்களுக்கு மட்டும் கொடுக்க மாட்டோம்னு சொன்னீங்களே, அப்போ அது உங்களுடைய முஸ்லீம் விரோத போக்க காட்டலையா? நீங்கள் என்ன முஸ்லீம்களுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க? உத்தரப்பிரதேசத்தில் ஃபுல்டோசரை கொண்டு போய் மதராசா காலையும் பள்ளிவாசலைங்களை இடிக்கிறீங்களே, இதுதான் முஸ்லீம்களுக்கு கொடுக்குற ஒரு ஆதரவா? அயோத்தியில் பிடுங்கின அந்த பாபரி மஸ்ஜித் பத்தாதுன்னு சொல்லி ஞானவாபி மஸ்ஜிதில் போய் தகராறு பண்ணுறீங்களே, இதுதான் முஸ்லீம்களுக்கு கொடுக்குற ஆதரவா? ஒரு மாட்டுக்கறி சாப்பிட்டாங்கிறதுக்காக ஒருத்தனை அடித்து கொண்டாங்களே, அது நியாயமா? அது கோவில் கருவறையில் ஆசிஃபாங்கிற ஒரு சிறுமியை வச்சு அந்த கோவில் புனிதமாக கருதின கோவில் கரைக்குள்ளே வச்சு ஒருத்தன் அந்த பாலியல் பலாத்காரம் பண்ணி அந்த பெண்ணை சீர்கெட்டு சாகடிச்சாங்களே, என்ன நடந்துச்சு? இஸ்லாமிய பெண்களுக்கு கொடுக்குற பாதுகாப்பா இது? பில்கிஸ் பானு வழக்கு, 11 பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை கூட்டு பலாத்காரம் பண்ணி அவ வயிற்றுல இருந்த குழந்தைய பிடிச்சி இழுத்து செவத்தில் அடித்து சாகடித்து சோகம் பண்ணி குற்றவாளிகள் அவங்களுக்கு கூட சிறை தண்டனை கொடுத்த உடனே மிக சீக்கிரமாக அவங்கள வெளியே வரவழைச்சி அவங்க சிறையிலிருந்து வெளியே வர்றப்ப உங்கள் பாஜகக்காரங்கெல்லாம் போட்டு பூமாலை போட்டு இனிப்பு கொடுத்து வரவேற்றீங்களே, இதுதான் நீங்கள் முஸ்லீம்களுக்கு கொடுக்குற ஆதரவா? இப்படி எவ்வளவோ பட்டியலிடலாம்.
ஆக உங்கள் நோக்கம் என்னன்னா, இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமிய மக்கள், சிறுபான்மை மக்களை நீங்கள் அந்நியப்படுத்தணும், கஷ்டப்படுத்தணும், வருத்தப்படுத்தணும், அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சிரமத்துக்கு மேலே சிரமம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அவங்கள டென்ஷன்லேயே வச்சுருக்கணும். வருஷத்துக்கு ஒரு அமெண்ட்மெண்ட் பில்லு போட்டு ஏதாச்சும் ஒன்றை போட்டு அவங்கள டென்ஷன் ஆக்கணுங்கிறது உங்கள் நோக்கம். அவங்களும் பொறுத்து பொறுத்துக்கிட்டே போகிறாங்க. ஏன்டா பொறுக்கிறாங்கன்னா, இந்தியாவில் உள்ள 140 கோடி மக்களில் கிட்டத்தட்ட 135 கோடி மக்கள் வந்து நியாயமானவங்களாக இருக்கிறாங்க, நீதியானவங்களாக இருக்கிறாங்க, மத துவேஷம் இல்லாதவங்களாக இருக்காங்க, மதச்சார்பற்ற மக்களாக இருக்கிறாங்க. அதனால் நம்ம பக்கம் நியாயத்துக்கு எல்லாரும் பேசுகிறாங்கன்னு அமைதியாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறாங்கிறதுனால நீங்கள் உங்களுடைய அரசியல் ஆதாயத்தை வச்சுட்டு உங்கள் திட்டத்தை பூரா நிறைவேற்ற துடிக்கிறப்ப நீங்கள் இஸ்லாமிய மக்களுக்கு செய்கிற மாதிரியே அந்த கிறிஸ்தவ மக்களுக்கு பண்ணுறீங்க, SC ST மக்களுக்கு பண்ணுறீங்க, மலைவாழ் மக்களுக்கு பண்ணுறீங்க, பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உங்களுடைய கொடுமை வந்து நிறைய நீண்டுக்கிட்டே போனால் இதுக்கு ஒரு முடிவு வராதாங்கிற ஏக்கமும் பெருமூச்சு வருது. அந்த பெருமூச்சோடைய விளைவு தான் நம்ம ஆரம்பத்தில் சொன்ன பார்த்தீங்களா, இந்த இந்திய திருநாட்டில் வந்து இஸ்லாமியர்களுக்கு இந்த மறுபிறவிங்கிறதுல நம்பிக்கை கிடையாது. ஆனால் ஒரு என்ன ஆசைன்னா, அது போன்ற தலைவர்கள், காந்தி போன்றவங்க, அம்பேத்கர் போன்றவங்க, காமராஜ் போன்றவர்கள், அண்ணா போன்றவர்கள், காயிதே மில்லத்து போன்றவர்கள், கலைஞர் போன்ற தலைவர்கள் திருப்பியும் இந்த உலகத்தில் பிறக்கணும் ஐயா, பிறந்தா தான் இந்த நாடு நல்லா இருக்குங்கிற அந்த எண்ணம் உருவாயிருச்சு. நடுநிலையாளர்கள், நீதியாளர்கள் எல்லா மதத்திலையும் இருக்காங்க. இந்து மதத்தில் நிறையா நண்பர்கள் இருக்காங்க. அவர்கள்லாம் இப்போ வந்து அந்த வக்பு வாரிய சட்டத்தை திருத்தம் வந்து தவறானதுன்று மிக கடுமையாக எதிர்த்து குரல் கொடுக்குறாங்க. இது அந்த முஸ்லீம் மக்களுக்கு ஆறுதலாக இருக்குது. இப்போ இந்த காணொலி வாயிலாக நம்ம வந்து வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்னவா இருக்குன்னா, ஆட்சி செய்யக்கூடியவர்கள், உங்கள் நாட்டில் உள்ள மக்கள் எல்லாருமே உங்கள் மக்கள், எல்லாருக்கும் ஆட்சியாளர்கள் நீங்கள் தான். நீங்கள் செய்யக்கூடியதை நீதியாக செய்யுங்க. கண்ணை மூடிக்கிட்டு நம்ம செய்கிறது சரியான யோசனை பண்ணுங்க. உங்கள் மனசாட்சி சரின்னு சொன்னால் அதை செய்யுங்க, அது சரியாக இருக்கும், நல்லது நடக்குங்கிற நல்ல கருத்தை தான் இது மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற சரியான கருத்துக்களை எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் உள்ளது உள்ளபடி உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நம்ம arasiyal aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவசியம் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் தயவு செய்து உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.